வணக்கம் எம்கேபடி 36 நண்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது உலகத்துடைய மிகச்சிறந்த விமான நிலையமான கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் என்னும் அந்த விமான நிலையத்தை தான் பார்க்க போகிறோம். 2024ஆம் ஆண்டுடைய சிறந்த விமான நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது இந்த விமான நிலையம். இந்த விமான நிலையம் சிறந்த விமான நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பல முக்கிய சிறப்பு காரணங்கள்லாம் இருக்குது. காரணம், இங்கே வழங்கக்கூடிய வாடிக்கையாளர் சேவை, அதாவது கஸ்டமர் சர்வீஸ். இவங்களுடைய முதல் குறிக்கோளே வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். கஸ்டமர் தான் உங்களுக்கு வந்து முதல், அதாவது எல்லாமே வந்து கஸ்டமரை முன்னோக்கி தான் வந்து உங்களுடைய சேவைகள் அனைத்துமே இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியலை ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்கக்கூடிய சாதாரண ஹவுஸ் கீப்பிங்லேருந்து பெரிய ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மேனேஜர்கள் வரலும் நீங்கள் இப்போ யார்கிட்ட கேட்டாலும் அவங்க கரெக்டாக உங்களை வந்து அந்த வழிகளை சொல்லி உங்களை போகக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் கரெக்டாக விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து சேவைகள் வந்து வழங்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெஸ்க்லாம் இருக்குது, நிறைய ஹெல்ப் டெஸ்க். அந்த டெஸ்க்கெலாம் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லுவாங்க. ஹிந்தியில் தெரிஞ்சவங்களுக்கு ஹிந்தி, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வர்றதுனால அவங்களுடைய மொழிகளை புரிந்து அவங்கள்ட்ட வந்து பதில் சொல்கிறதுல அந்த இன்ஃபர்மேஷன் டெஸ்கில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடான சர்வீஸ் தான் கொடுப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து மெட்ரோ ட்ரெயின் உள்ளே ஒரு ஒன்று மெட்ரோ ட்ரெயின் ஓடுது. அதாவது ஒரு முனையிலேருந்து மறு முனைக்கு போகிறதுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓடுது. அந்த மெட்ரோ ட்ரெயினுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பார்க் ஒன்று இருக்குது, உள்ளே பெரிய கார்டன் ஒன்று இருக்குது. அந்த கார்டன் அது மட்டும் இல்லாமல் இங்கே சில இது 10வது ஆண்டு கொண்டாடுறதுனால கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து உள்ளே நடத்துகிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான கலை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு நாட்டுடைய கலை நிகழ்ச்சியெல்லாம் அங்கே நடத்துகிறாங்க. நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தாய்லாந்துடைய கலை நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. அந்த வீடியோவை இந்த வீடியோவுடைய கடைசி பகுதியில் வந்து இணைச்சி வச்சுருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஏர்போர்ட்டில் வந்து பெரிய வாக்கலேட்டர்ஸ்லாம் இருக்கும். அதாவது நம்ம இந்த மாதிரி போகிறதுக்கு இந்த இதில் வந்து நம்ம போகும்போது கடைசி அதோடைய அடுத்த முனை வரலும் போக முடியும். அங்கே தான் வந்து நிறைய பிளேட்டுகள் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கும். ஒவ்வொரு பகுதியுமே, அதாவது இங்கே வந்து லாங் ஹால் ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீண்ட தூர பயண ஃப்ளைட்டுகள் வந்து அதிகமாக இங்கே இயக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய கத்தார் ஏர்வேஸ் தான் வந்து உலகத்திலேயே வந்து அதிக தூரம் விமானங்களை இயக்கக்கூடிய விமான நிறுவனங்களில் வந்து முக்கியமான நிறுவனமாக இருக்குது. அதாவது எத்திஹாத் எமிரேட்ஸ், அதுபோல் வந்து கத்தார் ஏர்வேஸும் வந்து லாங் ஹால் ஏர்போர்ட்டு விமானங்களை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இங்கே கத்தார்லேருந்து தான் இயக்குறாங்க. பொதுவாக இப்போ வந்து இந்தியாவிலேருந்து நம்ம அமெரிக்காவுக்கு போகணும்னா ஃபஸ்ட்டு நம்ம சென்னையிலேருந்து நேராக கத்தார் வந்துட்டு கத்தார்லேருந்து நம்ம அமெரிக்கா போகக்கூடிய அமெரிக்க நகரங்களுக்கு இங்கேருந்து விமானங்கள் நேரடியாக இயக்கப்படுது. அதே போல் ஆஸ்திரேலியாவுடைய சிட்னி நகரம், ஜெர்மனினுடைய நகரம், ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஃப்ராங்க்ஃப்ரூட், ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய நகரம், இத்தாலியோடைய ரோம், மிலான், இந்த மாதிரியான நகரங்களுக்கெல்லாம் வந்து இங்கேருந்து விமானங்கள் இயக்கப்படுது. அதே போல் தாய்லாந்து, வியட்நாம், அப்புறம் வந்து பல பல நாடுகளுக்கு வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 160க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வந்து இந்த கத்தார் ஏர்வேஸில் வந்து ஃப்ளைட் சர்வீஸு இயக்குறாங்க. இந்தியாவில் வந்து சென்னை, அப்புறம் அமிர்தசரஸ், ஹைதராபாத், இந்த அகமதாபாத், குஜராத்து, பெங்களூர், கர்நாடகா, இந்த மாதிரியான ஊர்களுக்கும் வந்து இயக்குறாங்க. கேரளாலாம்.
உலகில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 சர்வதேச விமான நிலையங்கள்லாம் இருக்குது. அதாவது 40,000 இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேயே வந்து பெஸ்ட்டான ஏர்போர்ட் வந்து இன்றைக்கி வந்து கத்தார் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டான ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு தான். இந்த ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எப்படியோ பெஸ்ட்டாக இருக்குதோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய கத்தார் ஏர்வேஸும் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஏர்லைன்ஸுகள்லேயும் வந்து இதுவும் ஒரு பெஸ்ட்டான ஏர்லைன்ஸாக இருக்குது. அதாவது டாப் 10 ஏர்லைன்ஸில் கத்தார் ஏர்வேஸும் வந்து பெஸ்ட் ஏர்லைன்ஸுங்கிற ஒரு பட்டியலில் இருக்குது. காரணம் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டெடிக்கேட்டடான சர்வீஸ் தான். அதாவது உங்களுக்கு வந்து கத்தார் ஏர்வேஸில் டிலே சில நேரங்களில் ஆனாலோ அல்லது வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டில் வந்து ஓவர் புக் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க ஃபஸ்ட் கிளாஸ் அதாவது லான்ச் வசதி கொடுத்து அடுத்த ஃப்ளைட்டில் அவங்க வந்து அழகாக வழி அனுப்பி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பல அமெனிட்டிஸ்லாம் இருக்குது. அதாவது உள்ளே வந்து பெரிய கார்டன், பார்க்கு அப்படிலாம் அந்த மாதிரி இருக்குது. அதே மட்டும் குயட் ரூம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்ம வந்து நீண்ட தூரமாக போகக்கூடியவங்களுக்கு அதாவது லே ஓவர் ஜாஸ்தியான வெயிட்டிங் டைம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே போய்ட்டு நம்ம கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம், ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். அதனால நம்ம இந்திய உணவகங்கள்லாம் இங்கே பெரிய ஃபுட் கோர்ட் இருக்குது. ரெண்டு பக்கத்துமே இருக்குது, வடக்கு தெற்கு, சவுத் சைடும் இருக்குது, நார்த் சைடும் இருக்குது. பெரிய ஃபுட் கோர்ட்டு. அந்த பெரிய ஃபுட் கோர்ட்டில் போய்ட்டு நம்ம இந்திய உணவுகளும் நம்ம சவுத் இந்திய உணவுகள் பெரும்பாலும் நம்மளுடைய தோசை, இட்லி இந்த மாதிரியான உணவுகளும் வந்து அங்கே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து தோசை ஃபேக்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டு கோர்ட்டில் ஒரு கடை இருக்குது. அங்கே போய்ட்டு நம்ம தோசை, இட்லி இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி கலை கலாச்சார நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கிறது வந்து இந்த மாதிரியான கத்தார் ஏர்போர்ட்டில் தான் நான் வந்து பார்த்துருக்குறேன். மற்ற நாட்டு ஏர்போர்ட்டுகளெல்லாம் வந்து நம்ம பரபரப்பாகவே இருப்போம். அதாவது ஃப்ளைட் வரும், 1 ஹவர் 2 ஹவர் நம்மளுக்கு லே ஓவர் டைம் இருக்கும், டக்குன்னு நம்ம கிளம்பி போயிடுவோம். ஆனால் கத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபீலே இருக்காது. ஒரு பெரிய ஷாப்பிங் மால்களுக்குள்ளே உள்ள ஒரு பெரிய வர்த்தக வணிக ஸ்ட்ரீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் போர்டிங் முடித்து செக்இன்லாம் முடித்து உள்ளே ஃப்ளைட்டுக்கு ஏற போய் உட்கார்ற அந்த ஏறுற வெயிட்டிங் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறப்ப தான் நமக்கு தெரியும் நம்ம ஏர்போர்ட் உள்ளே இருக்கிறோம்னு. அது வரலும் நம்ம உள்ளே சுற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஷாப்பிங் மால்களில் சுற்றுற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஏன்னா உலகத்துடைய பல வகையான அதாவது பெரிய பிராண்ட் கடைகள்லாம் வந்து உள்ளே இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா வந்து பெரிய டியூட்டி ஃப்ரீ இருக்குது. இதுதான் கத்தாருடைய பெரிய டியூட்டி ஃப்ரீ தான் வந்து வேர்ல்டுல இன்றைக்கி பெஸ்ட்டு டியூட்டி ஃப்ரீயாக இருக்குது. அந்த டியூட்டி ஃப்ரீயில் எல்லா வகையான ஜாமானும் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் வந்து கார்டன் ஏரியா. இந்த கார்டன் ஏரியாவுக்குள்ளே தான் வந்து கடைகளும் இருக்கும், சின்ன சின்ன ஃபுட் கோர்ட்டுகளும் இருக்குது. கார்டன் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டென்டெல்லாம் போட்டு கேம்ப், அதாவது அந்த கேம்ப் டென்ட் போட்டு தங்குவாங்க, அந்த மாதிரியான ஃபெசிலிட்டி இருக்குது. அது ஈவினிங் டைமில் போனீங்கன்னா அந்த இதை வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். எல்லாமே ஃப்ரீ தான் இங்கே உள்ளே. இந்த மாதிரி கார்டனில் போய்ட்டு நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஃப்ளைட் வருதுன்னு பாருங்கள். இப்போ அமெரிக்காவுக்கோ அல்லது இங்கிலாந்து இந்த மாதிரி சென்னையிலேருந்து வர்றவங்க இல்லை வேறு வேறு நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு டிரான்சிட் ஃப்ளைட் வந்து சில நேரங்களில் 10 மணி நேரம் 8 மணி நேரம்லாம் கூட டைம் இருக்கும். அதாவது அடுத்த ஃப்ளைட்டு அதிக நேரம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி கார்டனில் வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். காரணம் வந்து நம்ம ஃப்ளைட்டில் வந்த கலப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இங்கே வந்து ஒரு இயற்கையோடைய ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். அதாவது வந்து ஒரு நேரடியானவே நம்ம ஊரில் பார்க்கில் இருக்கக்கூடிய, அதாவது இப்போ வெளியில் பார்க்கில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே போல் டென்ட்டுகள், சின்ன சின்ன அருவி போல் இதெல்லாம் வந்து செட் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. மரம் செடி கொடிகள்லாம் வந்து இயற்கையாகவே இங்கே வந்துருக்குது. எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது. எல்லாமே வந்து அவங்க பராமரித்து அந்த அளவுக்கு வளர்க்குறாங்க. உள்ளே வந்து பல வகையான மரங்கள், செடிகள், உள்ள குருவிகள்லாம் இருக்குது. அதாவது இன்றைக்கி செல்ஃபோன் உலகத்தில் வந்து இந்த குருவிகள் அழிஞ்சிருச்சு. ஆனால் அந்த குருவிகள்லாம் கூட அங்கே இருக்குது. அங்கே நடந்த ஒரு கலாச்சார நடனம் தான் இது. அதாவது இது வந்து ஒரு கலாச்சார நடனம். இந்த கலாச்சார நடனம் வந்து அங்கே 10வது ஆண்டை நிறைவு செய்யும் வண்ணம், அதாவது இந்த ஏர்போர்ட் வந்து கிட்டத்தட்ட 2014 மே மாதம் 27 அன்றைக்கி திறந்தது. அதனால் அந்த இதை 10 ஆண்டுகள் முடிஞ்சதை கொண்டாடுறதுக்காண்டி அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான கலாச்சார நடனங்கள் அந்தந்த நாட்டுடைய இதை பிரதிபலிக்கிற மாதிரி அவங்க வந்து செலப்ரேட் பண்ணுறாங்க. இதற்கு முன்னாடி வந்து அரபு நாட்டில் நடந்தக்கூடிய நடனங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த நடனம், நான் இந்த வீடியோவை எடுக்கிற டைமில் வந்து இந்த நடனம் வந்து அங்கே அந்த வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து உண்மையாலுமே கிட்டத்தட்ட வந்திருந்த பார்வையாளர்கள், அதாவது பேசஞ்சர் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ட்ராவல் பண்ணக்கூடியவங்க எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நானும் அதில் போய் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு ஃப்ளைட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நைட்டு 7 மணிக்கு தான் இந்த சென்னை ஃப்ளைட்டு. அப்போ சென்னை ஃப்ளைட்டு 7 மணிக்குங்கும் போது நம்ம வந்து ஒரு 6 மணிக்கு போனாலே போதும். ஸோ அதனால் வந்து கரெக்டாக 7:50க்கு சென்னைக்கு நம்ம கத்தார் ஏர்வேஸ்லேருந்து சென்னைக்கு வந்து எடுப்பாங்க அந்த ஃப்ளைட்டு. கரெக்டாக 7:50க்கு அந்த ஃப்ளைட்டு கிளம்பும். அதாவது கத்தார்லேருந்து விடிய காலம் நம்ம ஊரில் வந்து 2 மணிக்கு வந்துடும். அதனால் நமக்கு இப்போ மணி ஒரு 5 தான் ஆகுது நம்ம அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் எடுக்கிறப்ப. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் நமக்கு டைம் இருக்குது. ஆனால் போர்டிங் வந்து திறந்துருவாங்க 5 மணிக்கெல்லாம், 5, 5:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உள்ளே போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இதை வந்து வீடியோவை பார்த்துட்டு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். உண்மையாலுமே ரொம்ப அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு இந்த நடனம். அதாவது இந்த நடனத்துக்கு அவங்க ஒரு மியூசிக் இசைக்கு ஏற்ற நடனம் ஆடினாங்க. அந்த மியூசிக் வந்து நம்ம இந்த யூடியூப்பில் நம்மளால் போட முடியாது. காரணம் அது வந்து காப்பிரைட்டு கிளைம் வரும். ரெண்டாவது அந்த மியூசிக் வந்து கண்டென்ட் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ண மாட்டாங்க யூடியூப்பில். அதனால் வந்து அந்த மியூசிக்கை வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இருந்தாலும் அந்த டான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்களுடைய அந்த கலாச்சார நடனம் வந்து ஒவ்வொரு நாட்டுடைய கலாச்சார நடனம் நம்ம ஊரில் வந்து கரகாட்டக்காரனில் ஆடுற ஒரு டான்ஸ் மட்டுமே இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. நீங்களும் பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு முறை கத்தார் விமான நிலையம் போய் போங்க. உண்மையாலுமே அந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உலகின் சிறந்த விமான நிலையத்தில் பயணம் செஞ்ச ஒரு அனுபவம் நமக்கு அதில் கிடைக்கிது.
ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதாவது இந்த கத்தார் ஏர்போர்ட்டில் இன்னொரு ஒரு வசதி இருக்குது. அந்த வசதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாங் டைம் அங்கேருந்து வெளியூர்லேருந்து ஜெர்மனி, ஃப்ரான்ஸ்லேருந்துலாம் வர்றவங்க அல்லது நம்ம சென்னையிலேருந்து துபாய் போகிறவங்க கூட இதில் வந்து தான் போகிறாங்க எல்லோரும். அது வரும்போது நம்மளுக்கு சின்ன தலைவலியோ காய்ச்சலோ ஏற்பட்டுச்சுன்னா இங்கே வந்து இலவச மருத்துவமனை ஒன்று இருக்குது. அந்த இலவச மருத்துவமனையில் நம்ம அங்கே இருக்கிற யார்கிட்ட போய் சொன்னாலும் சரி, அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்க, அங்கே இருக்கிற செக்யூரிட்டியாக இருந்தாலும் இல்லை கத்தார் ஏர்வேஸ் ஸ்டாஃப் அல்லது இன்ஃபர்மேஷன் டெஸ்கில் இருக்கவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லைண்டானா உடனே அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் டீமை வரவழைச்சி அவங்க நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்மளை வந்து குணமானதும் உடனே அதுக்கான மெடிசன்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்து எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்க மாட்டாங்க. கொடுத்து நம்மளை வந்து சேஃபாக அனுப்பி வைப்பாங்க. நம்மளுக்கு போக முடியும், நல்லா போகக்கூடிய நமக்கு இதாக இருக்குதுன்னா அவங்க அந்த இது இது பண்ணுவாங்க. இல்லைன்னா கூட இருந்து வைத்தியம் பார்த்துட்டு அடுத்த ஃப்ளைட்டில் நம்மளை வந்து சேஃபாக அனுப்பி வைப்பாங்க. இந்த ஒரு வசதி வந்து மற்ற ஏர்போர்ட்டுகள்லலாம் நான் பார்த்தது கிடையாது. கரெக்ட், அதிகமாக நான் பல ஏர்போர்ட்டுகளில் பண்ணியிருக்கேன். ஆனால் இங்கே தான் இருக்குது. ரொம்ப உண்மையாலுமே சூப்பரான ஏர்போர்ட்டு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.